என்னங்க, நம்ம Brezza வாங்கி 1 இயர் ஆயிருச்சு.
ஆமாம்.
நம்ம காரோட ரிவ்யூ போட்டுருவோமா?
போட்டுருவோம். நீங்கள் ஒரு ஒரு விஷயமா கேளுங்க, நம்ம அப்படியே சொல்லிட்டே வருவோம்.
ஆமாம். கார் வந்து ஃபஸ்ட்டு ஓட்டுறதுக்கு எப்படி இருக்கு உங்களுக்கு?
ஓட்டுறதுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஸ்டியரிங் பார்த்தீங்கன்னா ரொம்ப டைட்டாகவும் இல்லை, ரொம்ப ஹுண்டாய் மாதிரி ரொம்ப லைட் வெயிட்டாகவும் இல்லை, கரெக்டான அளவில் இருக்குது.
ஆமாம்.
அதனால ஆனால் ரொம்பவும் அவங்க கேலிப்ரேட்லாம் பண்ணல, பட் ஓரளவு டீசெண்டான இதில் இருக்குது. நம்ம சீட்டிங் பொசிஷன் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அப்ரைட்டான சீட்டிங் பொசிஷன். நம்ம செடானில் போயிட்டு நம்ம கீழே போய் உட்கார மாதிரி இல்லாமல் நல்ல பானட்லாம் தெரிகிற மாதிரி விசிபிளான ஒரு சீட்டிங் பொசிஷன்.
ம் ம். ஆமாம்.
ஸோ அந்த சீட்டிங் பொசிஷனில் உட்காரும் போது ஒரு நல்ல கமாண்டிங்காக ஓட்டுற மாதிரி ஒரு விஷயம் வருது.
ம் ம் ம்.
ஸோ ரொம்ப ரைட் குவாலிட்டின்னு நம்ம சொல்ல முடியாது, ரொம்ப போரான்னு சொல்ல முடியாது, ஒரு ஆவரேஜான ரைட் குவாலிட்டி கிடைக்குது.
இது இன்ஜின் பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் எப்படி ஃபீல் ஆகுது?
ஸோ நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா 1.5 litre 1.5 cc கொடுத்துருக்காங்க இன்ஜினு.
Engine.
பட் இது வந்து என்னதான் 1.5 cc இருந்தாலுமே வந்து ரொம்பவும் டார்க்கியாக இருக்குது, அதாவது டக்குன்னு புஷ் கொடுக்குது அப்படிலாம் சொல்ல முடியாது, கொஞ்சம் லேகாக தான் இருக்குது. நம்ம வந்து கொஞ்சம் கியரை மாற்றி கொஞ்சம் புஷ் கொடுத்து ஓட்டினோன்னா போகுது. பட் ரொம்ப ரெஸ்பான்சிவ் அப்படின்னு சொல்ல முடியாது. ஓரளவு அதோட ஃபியூயல் எக்கனாமியை பேஸ் பண்ணி அதை கொஞ்சம் அண்டர் டியூன் தான் பண்ணியிருக்காங்க.
Okay okay. Build quality எப்படி இருக்கு?
பில் குவாலிட்டி பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி நம்ம காரோட இன்டீரியரில் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹார்ட் பிளாஸ்டிக் தான் கொடுத்துருக்காங்க எல்லாமே.
எஸ்.
ஸோ இன்டீரியர் பொறுத்த வரைக்கும் ரொம்ப ப்ரீமியம்லாம் சொல்ல முடியாது, கொஞ்சம் சீப்பாக தான் லைட்டாக தெரியுது உள்ளுக்குள்ளே, ரொம்ப ப்ரீமியமாக இல்லை.
ம் ம் ம்
பட் எக்ஸ்டீரியரோட அந்த பில் குவாலிட்டிஸு, அந்த கதவோட தட் எஃபெக்ட்டு, ப்ளஸ் நீங்கள் பானட்லாம் தூக்கி பார்த்தீங்கன்னா அதோட வெயிட்டு, மற்ற லோ எண்டு கார்ஸை கம்பேர் பண்ணும்போது ஃபார் எக்ஸாம்பிள் ஸ்விஃப்ட்டோ, அதுக்கு முன்னாடி ஆல்டோவோ செலிரியோவோ அதோட வேகனாரோ அதோட பில் குவாலிட்டிலாம் கம்பேர் பண்ணும்போது ரொம்ப நல்லாவே வந்து இம்ப்ரூவ் பண்ணியிருக்காங்க Brezza நிஜமாலே.
ம் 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 ம்.
நம்மளுக்கு அந்த பில் குவாலிட்டி ரியலி ஃபீல் ஆகும். நம்ம அந்த பேர்னர் திறக்கும் போதும் சரி, கதவை சாத்தும் போதும் சரி, நல்லாவே ஃபீல் ஆகும்.
ஆமா ஆமா ஆமா. கண்டிப்பா. ஆமா
மற்ற மாருதி கார்ஸை கம்பேர் பண்ணும்போது இது வந்து ரொம்ப நல்லாவே பில் குவாலிட்டி வெளியே எக்ஸ்டீரியர் லெவலில் அந்த ஸ்டீல்லாம் யூஸ் பண்ணியிருக்கிறது ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க.
ஆமா. நல்லா இருக்கு.
பட் இன்டீரியர் லெவலில் பார்த்தோம்னா நம்மளுக்கு உள்ள டக்குன்னு அந்த ப்ரீமியம்னஸ்லாம் தெரியாது, ஒரு நல்ல ஆவரேஜ் காரில் போகிற மாதிரி தான் நம்மளுக்கு இருக்கும்.
ம் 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 ம்
ப்ளஸ் எல்லாமே ஹார்ட் பிளாஸ்டிக் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி கொஞ்சம் ஓரளவு ஆவரேஜாக தான் இருக்குது.
ம். Okay okay. Next வந்து சஸ்பென்ஷன் வந்து எப்படி இருக்கு? ஹார்டா இருக்கா?
இதுக்கு வந்து நம்ம எஸ்யூவி கேட்டகரியில் வர்ற மாதிரி இவங்க கொஞ்சம் டியூன் பண்ணியிருக்கறனால கொஞ்சம் ஹார்டர் சைடு தான் அவங்க கொடுத்துருக்காங்க. அதுவும் ரொம்ப ஹார்டரில் நம்ம மேனேஜ் பண்ணி ஓட்டணும் அப்படின்னா, அந்த டிரைவர் கரெக்டாக மேனேஜ் பண்ணி ஓட்டினார் அப்படின்னா பெருசாக அந்த பம்பி இதெல்லாம் தெரியாது, ஓரளவு நம்ம மேனேஜ் பண்ணி ஓட்டிடலாம்.
ஓகே ஓகே. ம் ம்
சாஃப்ட்வேர் சைடு ரொம்ப சாஃப்ட்வேர் சைடும் கிடையாது. ஸோ அதனால் ஒரு மீடியமாகவே கொடுத்துருக்காங்க.
ம் ம்.
பின்னாடி உட்காந்துருக்கவங்க கொஞ்சம் அந்த பாடி ரோலை ஃபீல் பண்ணுவாங்க.
கொஞ்சம் பட் ஓரளவு ரொம்ப ஹார்டர் சைடுமே இல்லை, ரொம்ப சாஃப்டர் சைடுமே இல்லை, ஓரளவு மீடியமாக தான் கொடுத்துருக்காங்க.
ம் ம். இது லெக் ரூம், பூட் ஸ்பேஸ் அதெல்லாம் உங்களுக்கு எப்படி?
ஸோ நம்ம பின்னாடி உட்காரவங்க பார்த்தீங்கன்னா தை சப்போர்ட் வந்து ஒரு 85 to 90% ஓரளவு நல்லா கம்ஃபர்ட்டாகவே இருக்க தை சப்போர்ட்டு. லெக் ரூம் பார்த்தீங்கன்னா இது சப் 4 மீட்டர் கேட்டகரியாக இருந்தாலுமே நம்மளுக்கு ஓரளவு இந்த காரோட ஒய்டு ஆக்சுவலாக ரொம்ப அதிகம், ஒய்டாக இருக்கிறதுனால நல்லாவே வந்து கொஞ்சம் லெக் ரூமுமே நம்மளுக்கு உட்கார முடியுது.
Leg room. Yes.
பூட் ஸ்பேஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப ப்ராக்டிக்கலாகவே இருக்குது நம்ம சொல்லலாம். மற்ற இந்த காரில் மற்ற காம்படிட்டர்ஸை கம்பேர் பண்ணும்போது நல்லாவே பூட் ஸ்பேஸ் வந்து ப்ராக்டிக்கலாக இருக்குது. நிறைய காரில் வந்து இத்தனை லிட்டர் இருக்குது, 320 லிட்டர், 350 லிட்டர்னு சொல்லுவாங்க. பட் நம்ம காரில் அது சொன்னாலுமே வந்து அது வந்து ப்ராக்டிக்கலாக இருக்குது.
ம்.
நிறைய லக்கேஜ் நம்மளால் லோட் பண்ண முடியுது. பட் ஒரு 5 பேருக்கான இப்போ 1 வீக்லாம் லக்கேஜ் நம்ம நிறைய லோட் பண்ணோம்னா கொஞ்சம் ஃபுல்லாக நிரம்பிடும்.
ம் ம் ம். ஆமா ஆமா ஆமா.
ஒரு 4 நாளைக்கான 4 பேருக்கான 4 நாளைக்கான லக்கேஜை வந்து நல்லாவே லோட் பண்ண முடியுது.
ம் ம்.
ஸோ அதுவும் பூட் ஸ்பேஸுமே நல்லா ப்ராக்டிக்கலாக இருக்குது.
ஓகே. NVH.
Okay, so NVH பார்த்தீங்கன்னா வெளியே நம்ம போகிற சவுண்ட் வந்து கொஞ்சம் நல்லா கண்ட்ரோல் பண்ணியிருக்காங்க. பட் ஒரு 100 110 கிலோமீட்டர் ஸ்பீடுக்கு மேலே நம்ம போனோம் அப்படின்னா சின்னதாக அந்த ஏர் நாய்ஸ் வந்து உள்ளே கேட்குது.
ஆமா ஆமா.
அதை நீங்களும் ஃபீல் பண்ணியிருப்பீங்க, உள்ளே சின்னதாக கேட்கும்.
ஃபீல் ஆகும். எஸ், கண்டிப்பா.
அதே மாதிரி நம்ம ஒரு அன்ஈவன் ரோட்டில் போனோம்னா கண்டிப்பாக டயர் நாய்ஸ்ன்றது கேட்குது.
ஆமா.
ரோட் நாய்ஸும் சரி டயர் நாய்ஸுமே கேட்குது.
எஸ்.
ஸோ இன்னும் கொஞ்சம் இன்டீரியரில் பார்த்தீங்கன்னா அந்த டேம்பர்ஸ்லாம் போட்டு இன்னும் கொஞ்சம் சவுண்ட் ப்ரூஃப்லாம் இன்னும் கொஞ்சம் பெட்டராக பண்ணியிருக்கலாம்.
ம் ம்.
ஸோ உள்ளுக்குள்ள வந்து கொஞ்சம் டயர் நாய்ஸ் வந்து கொஞ்சம் அதிகமாகவே கேட்குது. ஸோ NVH வந்து பார்த்தீங்கன்னா இன்ஜினோட சவுண்ட் வந்து நம்மளுக்கு ரன்னிங்கில் வந்து இப்போ எதுவுமே தெரியாது. பட் ஐடியலில் இருக்கும்போது நம்ம நின்றுட்டு இருக்கோம் அப்படின்னா நம்மளுக்கு லைட்டாக ஸ்டீரிங்கில் அந்த சின்ன வைப்ரேஷன் நம்மளுக்கு தெரியும். அதர்வைஸ் வந்து இன்ஜினும் நல்லா டியூன் பண்ணியிருக்காங்க, நல்லாவே ஸ்மூத்தாக தான் இருக்குது.
ஓகே.
ஐடியலில் மட்டும் கொஞ்சம் லைட்டாக வைப்ரேஷன் தெரியும்.
ம் ம்.
அதர்வைஸ் NVH வந்து ஒரு ஆவரேஜ் தான் சொல்லலாம்.
ஓகே. இங்கிரஸ் எக்ரஸ் எப்படி இருக்கு?
இங்கிரஸ் பார்த்தோம்னா நம்ம ஃபஸ்ட்டு ஃப்ரண்ட் சீட்டில் இருக்கிறவங்க டிரைவர் சீட்டு கோ டிரைவர் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குது. ஏன்னா பெரிய டோர்ஸ் கொடுத்துருக்காங்க நம்மளுக்கு, ரொம்ப ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குது.
எஸ்.
பட் பின்னாடி வந்து இது சப் 4 மீட்டர் கேட்டகரினால அந்த 4 மீட்டருக்குள்ளே இவங்க அதை கரெக்டாக டிசைன் பண்ணுங்கிறதுக்காக பின்னாடி இருக்க டோர் வந்து கொஞ்சம் சின்னது பண்ணியிருக்காங்க முன்னாடி இதை விட.
ம் ம்
ஸோ அதனால இங்கிரஸ் எக்ரஸ் வந்து கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக தான் இருக்குது.
ம்.
அதாவது ரொம்ப ஈஸியாக நம்ம போயிட்டு வெளியே வர முடியும் அப்படின்னு சொல்ல முடியல, கொஞ்சம் பிளான் பண்ணி தான் போகிற மாதிரி இருக்குது.
எஸ். ஆமா ஆமா ஆமா. ஆமா.
பட் ஹைட் வைஸ் அது போகிறதுலாம் ஈஸியாக நம்ம போய் உட்காந்துக்கலாம். பட் ஆனால் கொஞ்சம் பிளான் பண்ணி தான் பின்னாடி சீட் பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் இங்கிரஸ் எக்ரஸ் வந்து கொஞ்சம் பிளான் பண்ணி தான் நம்ம போயிட்டு உள்ளே வந்துக்கணும்.
ஓகே.
கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக தான் இருக்குன்னு நம்ம சொல்லலாம்.
ஓகே. இப்போ வந்து நம்ம வாங்கியிருக்கிறது வந்து பேஸ் வேரியண்ட்டு. மற்ற கார்ஸ்ல வந்து பேஸ் வேரியண்ட்ல இல்லாதது நம்ம கார்ல என்னென்ன இருக்கு?
ஸோ நம்ம காரில் பார்த்தீங்கன்னா பாடி கலர்லேயே ORVM கொடுத்துட்றாங்க.
ஓகே.
அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பேசிக்காக இதில் வந்து நம்மளுக்கு ஒரு பேக்கேஜ் மாதிரி வந்துச்சு. ஸோ 17 அர்பனோ கிட்டு.
அர்பனோ கிட்.
ஸோ அதுலேயே நம்மளுக்கு வந்து ஸ்பீக்கர்ஸு, அப்புறம் வந்து ஆண்ட்ராய்டு சிஸ்டமு எல்லாமே போட்டு கொடுத்துட்டாங்க.
டேபு, குரோம் லைன்ஸ்.
ஆனால் இதில் என்ன ஒரு, ஆமாம், குரோம் லைன்ஸ் வெளியே வந்தது,
ஆமாம், அது போட்டனால இன்னும் பிரெஸா அழகாயிருச்சு.
கொஞ்சம் ப்ரீமியமாக தெரியுது. அப்புறம் அந்த கீழே ஸ்கிட் பிளேட்டுன்னு சொல்லுவாங்க, ஏதாவது ஒரு உரசுதுன்னா அது அடிபடாமல் இருக்கிறதுக்காக அது போட்டு கொடுத்தாங்க.
Yes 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 yes. Okay.
அது போக இதில் மெயினாக மற்ற இது கம்பேர் பண்ணும்போது இங்கே வந்து நம்மளுக்கு பின்னாடி ஏசி வந்துட்டு வந்துடுது.
ஆமாம்,
ஸோ பேசிக்காக நம்மளுக்கு என்ன தேவையான ஃபீச்சர்ஸ்.
ஏசி வெண்ட்டு நமக்கு மெயினாக பின்னாடி வந்து ஏசி வெண்ட் வந்துடுது. மேக்ஸிமம் பேஸ் வேரியண்ட்டில் வந்து இப்போ ஏசி வெண்ட்டு இருக்கிறது இல்லை. ரீசெண்டாக நான் எர்டிகாவில் பார்த்தப்ப கூட அவ்வளோ பெரிய காருக்கு ஒரு பேஸ் வேரியன்ட் தான் வாங்கியிருக்காங்க. பட் வந்து பின்னாடி ஏசி வெண்ட்டே இல்லை. ஸோ ஃப்ரண்ட்டில் மட்டும் இருந்து எப்படி இது பண்ணுவாங்கன்னு தெரில. அது இல்லாமல் நமக்கு மிரர் வந்து சைடு மிரர் வந்து மோட்டரைஸ் கொடுத்துருக்கறனால அது வந்து ரொம்பவே வந்து ஹெல்ப்ஃபுல்னு சொல்ல முடியும்.
கரெக்ட். ஆமாம்,
ஏன்னா டக்குன்னு நீங்கள் ஒரு இடத்துல போய் பார்க் பண்ணுறீங்க, டக்குன்னு ரிவர்ஸ் எடுக்கணும், கீழே என்ன இருக்குன்னு தெரியல அப்படின்னா மோட்டரைஸ்னால் நம்ம டக்குன்னு கீழே இழுத்து விட்டு நம்ம பார்த்துக்கலாம். இதுவே கையில் அட்ஜஸ்ட் பண்ணுறதுனா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ பேஸ் வேரியண்ட்டில் வந்து பிரெஸா பொறுத்த வரைக்கும் நிறையவே பெனிஃபிட் கொடுத்துருக்காங்கன்னு தான் நாங்கள் சொல்ல முடியும்.
நிறைய நம்ம மற்ற வேரியன்ட் காட்டிலும் அதில் பேஸ் வேரியண்ட்ல நிறைய அந்த ஸ்டிக்கில் அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரி தான் இருந்தது இல்லையா?
ஆமாம். எஸ். ஆமாம்.
ஸோ நம்மளது அந்த மோட்டரைஸ் கொடுத்தது ரொம்ப ரொம்ப, பட் ஆட்டோ ஃபோல்டபுள் மிரர் இல்லை, மிரரை வந்து நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், அவ்வளோதான்.
ஆமாம். எஸ். ஆமாம், மிரரை மட்டும் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி பார்த்துக்கலாம். ஆட்டோ ஃபோல்டபுள் மட்டும் ஆகாது. அது ஒன்றும் பெருசாக நமக்கு தேவைப்படாது தான். ஸோ இதுவே வந்து ரொம்ப பெஸ்ட்டாக தான் இருக்குது.
கரெக்டு.
ஆமாம்.
சரி, இந்த காரோட மைலேஜ் அது எவ்வளோ தருது?
ஆமாம். நமக்கு ஹைவேல பார்த்தீங்கன்னா ஒரு 17 கொடுக்கும், 16 to 17. ஒரு 80 நம்ம மெயின்டைன் பண்ணோம்னா அந்த அளவுக்கு நம்ம எதிர்பார்க்கலாம். லோக்கலில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 to 12 அந்த மாதிரி தான் கிடைக்கும். ஏன்னா வந்து சிட்டியில் இருக்கிற டிராஃபிக்ஸு நம்ம கியர் சேஞ்ச் பண்ணி போகிறதுக்கே அதுக்கே வந்து உங்களுக்கு இதாயிரும். ஸோ வந்து ஓரளவு ஆவரேஜான மைலேஜ் தான், ரொம்ப வந்து லோனும் சொல்ல முடியாது.
கரெக்டு. நம்ம ஆனால் ரொம்ப மைலேஜ், நான் மைலேஜில் ஃபோக்கஸ் பண்ணுறேன் அப்படின்னா நம்ம சிட்டிலே, ஐ மீன் ஹைவேஸ்லேயே ஒரு 70 80 அதுலேயே க்ரூஸ் பண்ணிட்டே போனால் கொஞ்சம் அதிகமாக கூட எடுக்கலாம்.
ஆமாம். ஆமாம். ஆமாம்.
உங்களுக்கு மைலேஜ் தான் எனக்கு வேணும் அப்படின்னா அதை எடுக்கலாம்.
ஆமாம்.
பட் ஒரு 100 110 போனோம் அப்படின்னா கொஞ்சம் கம்மியாகும்.
அது இல்லாம ம். ஆமாம். அது இல்லாமல் வந்துட்டு இப்போ வந்து மைலேஜ் வந்து பெட்ரோல் வண்டி கம்மியாக கொடுக்கும்னு வந்து டீசல் நிறைய பேர் வாங்குறீங்க. அது வாங்குறது பெருசு இல்லை. டீசலில் வந்து கிளச்சும் இதை மிதிச்சே வந்து உங்களுக்கு வந்து கால் வலியே வந்துடும்.
கரெக்ட்.
ஸோ வந்து நீங்கள் லோக்கலில் ஓட்டுறதுக்கு டீசல் வாங்கணும்னா நீங்கள் வந்து ஆட்டோமேட்டிக் வாங்கினா பிரச்சனையே இல்லை. ஆனால் வந்து நீங்கள் இந்த மாதிரி மேனுவல் கியர் வச்சு டீசல் வாங்குறீங்கன்னா கொஞ்சம் யோசிச்சு வாங்குங்க. ஏன்னா லோக்கலில் நிறைய ஓட்டுறீங்கன்னா பின்னாடி வந்து உங்களுக்கு கால் ரொம்ப வலிக்கும். ஸோ அது வந்து ரியலாக இருக்கிற ஃபேக்ட்டு தான். நிறைய பேர் வந்து இது அனுபவிக்கிறாங்க. மைலேஜ் தான் வேணும்னா அப்படி தான் போகணும். மைலேஜ் எனக்கு வந்து ரொம்ப நான் எதிர்பார்க்க மாட்டேன், எனக்கு கம்ஃபர்டபுள் ரொம்ப முக்கியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெட்ரோல் வண்டி வந்து ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு. நீங்கள் அந்த மாதிரி பார்த்துக்கலாம்.
கரெக்ட். ஸோ ஓவராலாக நம்ம பிரிஸாவுக்கு வந்து இப்போ 10க்கு ஒரு மதிப்பெண் கொடுக்கணும் அப்படின்னா நீங்கள் எவ்வளோ கொடுப்பீங்க?
ம். 10க்கு எவ்வளோ கொடுக்கலாம்? நீங்களே சொல்லிருங்களேன்.
ஆக்சுவலாக இப்போ நம்மளுக்கு வந்து 1 இயராக வந்து பிரிஸா வந்து அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம கூட அது கனெக்ட் ஆகியே வந்து இப்போ வந்து மற்ற நம்ம எந்த காரை ஓட்டினாலும் சரி பிரிஸா வந்து நம்மளுக்கு ரொம்ப கனெக்ட் ஆன மாதிரி ஆயிடுச்சு.
ஆமாம். ஆமா ஆமா, கண்டிப்பா.
பட் நம்ம பர்சனலாக நம்ம பார்த்தோம்னா நம்ம பிரிஸா தான் நம்மளுக்கு பெருசுன்ற மாதிரி தோணும். பட் ஒரு ஃபேக்ட்ல நம்ம சொல்லணும்னா நான் கொடுக்கறது வந்து 7.5 கொடுப்பேன் ஒரு 10க்கு.
எஸ். எஸ்.
நீங்கள் எவ்வளோ கொடுப்பீங்க?
நான் வந்து நிறைய கார்ஸ் ஓட்டி பார்க்கல. இப்போதைக்கு ஒரு 8 அந்த மாதிரி கொடுக்கலாம் தான். பட் நிறைய கார்ஸ் ஓட்டி பார்த்தா தான் தெரியும். நிறைய கார்ஸ் ஓட்டணும்னு ஒரு ஆர்வம் இருக்கு. ஸோ வந்து ஓட்டி பார்த்துட்டு நம்ம வந்து சொல்லலாம்.
கண்டிப்பா கண்டிப்பா. அது போக
நம்மளை பொறுத்த வரைக்கும் பட்ஜெட்ல நமக்கு பிரெஸா கிடைச்சது ஒரு வரம் சொல்ல போனா.
கரெக்ட் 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 கரெக்ட். ஆமாம். ஸோ இதில் இன்னொன்று ப்ராக்டிகாலிட்டி பார்த்தீங்கன்னா வந்து நாங்கள் ஒரு வாட்டி ஒரு பெரிய ஊஞ்சல் ஒன்று வாங்க போயிருந்தோம் ஒரு கடையில்.
எஸ்.
அது வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ஈஸியாக சீட்டை நீங்கள் ஃபுல்லாக மடக்கிக்கலாம். ஸோ உங்களுக்கு அப்போ சீட்டை மடக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு பெரிய ஒரு ஸ்பேஸ் கிடைக்கும்.
எஸ். எஸ்.
அதில் வந்து நீங்கள் நிறைய விஷயங்களை லோட் பண்ணிட்டு வரலாம்.
ஆமா ஆமா
அந்த மாதிரி அந்த ப்ராக்டிகாலிட்டி இருந்தது இந்த காரில் ரொம்ப ரொம்ப அதிகம். ஸோ இந்த பட்ஜெட்டில் நம்மளுக்கு வந்து பெரிய காரு, அந்த நல்ல வித்தா இருக்கிறனால நாங்கள் சில டைம் வந்து 7 பேர் 6 பேர்லாம் கூட போவோம்.
ஆமா ஆமா ஆமா. எஸ். ஆமா, டிக்கில கூட 2 பேர் உட்காந்துக்கலாம் ஒல்லியா இருக்காங்கன்னா.
ஸோ அதனால
ஸோ அவ்வளோ வந்து பெனிஃபிட் இருக்கு. நீங்க வந்து டிக்கி ஹேட்ச்பேக் மாதிரி போனோம்னா டிக்கி இருக்கும், ரொம்ப சின்னதா இருக்கும், ஒண்ணுமே பண்ண முடியாது. ஆனா இந்த மாதிரி கார்ஸ்ல எஸ்யூவி மாதிரினா ரொம்ப பெனிஃபிட்டா இருக்கு. டிக்கி இருக்கிறனால 2 பேரை உட்கார வச்சுட்டு போயிடலாம். ஸோ வந்து ரொம்ப வந்து ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. அதே மாதிரி 2 பேரெல்லாம் போனோம்னா நல்லா சீட்டை மடக்கி போட்டு பின்னாடி ஒரு பெட்டு போட்டாலே பெட்டு மாதிரி ஆயிரும். ஸோ வந்து லாங் டிராவல் கூட பண்ணிக்கலாம் சூப்பரா, தூங்கிட்டு எல்லாமே நம்ம.
கரெக்ட் கரெக்ட் கரெக்ட். இந்த அமௌண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்விஃப்ட்டுக்கு ஆட்டோமேட்டிக்காக இந்த அமௌண்ட்டு தான் வந்துடுது.
எஸ்.
ஸோ அதனால அதுக்கு நம்ம கரெக்டான இந்த வேரியண்ட்டே சூஸ் பண்ணிக்கலாம்.
ஆமா ஆமா ஆமா. நமக்கு வந்து பாடி ரோல் இருக்கும், அதெல்லாம் இருக்கும் தான். பட் வந்து நமக்கு ஸ்பேஸ் நிறைய கிடைக்கும். ரொம்ப வந்து கம்ஃபர்டபுள் வேணுன்றவங்க வந்து நீங்கள் செடானு, ஹேட்ச்பேக் அந்த மாதிரி போகலாம். நாங்கள் வந்து வேணான்னு சொல்லலை. பட் வந்து எஸ்யூவி வந்து ப்ராக்டிக்கலாக பார்த்தோம்னா நம்ம ஊருக்கு வந்து ஹேட்ச்பேக், செடான் நீங்கள் என்ன கார் வாங்குனீங்கனாலும் ஒவ்வொரு ரோட்டில் போகிறப்பையும் பயந்துக்கிட்டே தான் போகணும். அதுதான் வந்து ஃபேக்ட்டு. ஏன்னா வந்து இப்போ இருக்கிற இதில் எல்லா பக்கமும் தோண்டி வேற போட்டிருக்காங்க, இந்த பாதாள சாக்கடை போடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நமக்கு ஒரு எஸ்யூவி இருந்தால் நம்ம வந்து பயப்படாமல் எங்கேனாலும் போகலாம். ஸோ வந்து எஸ், எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் ப்ரிஃபர் பண்ணுறது எஸ்யூவி தான். ஸோ ஏன்னா வந்து எஸ்யூவி தான் நீங்கள் ஒரு ஸ்பீடு பிரேக்கர் முதற்கொண்டு பயப்படாமல் போகலாம். ஏன்னா நிறைய வண்டி எதுக்க வரும், நம்ம அந்த நேரத்தில் போய் வளைச்சி ஏற்றி அந்த ஸ்பீடு பிரேக்கர் படாமல் போகணுன்னாலாம் ரொம்ப கஷ்டம். இதுவே எஸ்யூவினா நம்ம பாட்டுக்கு போய்க்கிட்டே இருக்கலாம்.
கரெக்டு.
ஸோ வந்து எஸ்யூவி பெஸ்ட்டு எங்களை பொறுத்த வரைக்கும்.
கரெக்டு. இன்னொன்று அந்த சீட்டிங் பொசிஷன், அந்த கமாண்டிங்காக நம்ம ஓட்டுறது.
எஸ்.
நிறைய இப்போ நம்ம அந்த செடான்லாம் பார்த்தோம்னா அப்படியே லோவராக நம்ம ஏதோ சோஃபால படுத்துட்டே ஓட்டுற மாதிரி இருக்கும்.
ஆமா. ஆமா, ஆமா. அது இல்லாம ரொம்ப முன்னாடி உட்காந்துட்டு ஓட்டுற மாதிரி ஃபீல் ஆகுது எனக்கு.
பட் இதில் வந்து ஃபீல் ஆகும். கரெக்டு.
அது வந்து ரொம்ப உள்ள இருக்கிற மாதிரி.
இதில் அந்த டிரைவிங் பொசிஷனே நம்மளுக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த ஓட்டுறதுக்கு நல்லா பிடிக்கும்.
ஆமா, ஆமா. எஸ். அது ஒரு மாதிரி கொஞ்சம் ஹைட்டா ஓட்டுறனால அது ஒரு மாதிரி நல்லா இருக்குது பாக்குறது.
ஸோ ஃபைனலாக உங்களோட தேவையை பொறுத்துட்டு உங்களுக்கு இந்த பட்ஜெட்டில் நீங்கள் ஒரு வாட்டி டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பார்த்துட்டு கூட உங்களுக்கு ஓகே அப்படின்னா நீங்கள் Brezza வாங்கிக்கலாம்.
எஸ். எஸ். உங்களோட
அது போக உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கூட, வேற ஏதாச்சும் உங்களுக்கு நாங்கள் சொல்லாமல் விட்ட ஏதாவது விஷயங்கள் கூட இருந்தால் கூட நீங்கள் சொன்னீங்கன்னா நாங்கள் கமெண்ட்ல சொல்லுங்கள், நாங்கள் அதுக்கு ரிப்ளை பண்ணுறோம்.
எஸ். கண்டிப்பா. கண்டிப்பா.
அது போக வேற ஏதாவது கார்ஸ் நீங்கள் ரிவ்யூ பண்ணணும் அப்படின்னா கூட நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்கள். நாங்கள் போயிட்டு டெஸ்ட் ட்ரைவ் எடுத்துட்டு நாங்கள் அந்த காரையுமே பர்சனலாக அந்த காரோட உண்மையாக அது எப்படி இருக்குது அப்படிங்கிறத நாங்கள் அதை ட்ரைவ் பண்ணி பார்த்துட்டு ஹானஸ்ட் ரிவ்யூவாக உங்களுக்கு சொல்கிறோம்.
ம். ஹானஸ்டா. கண்டிப்பா. இது வந்து எங்களோட ஒரு ஒப்பீனியன் தான். உங்களுக்கு உங்களோட ப்ரிஃபரன்ஸ், உங்களோட ஃபேமிலி எல்லாமே நீங்கள் பார்த்து தான் வாங்குற மாதிரி இருக்கும். ஸோ வந்து உங்களோட பட்ஜெட், ப்ரிஃபரன்ஸ் எல்லாமே நீங்கள் பார்க்குறப்ப உங்களுக்குன்னு ஒரு கார் வரும் தான். நாங்கள் வந்து இது பிரெஸாவே வாங்கணும்னு எல்லாம் சொல்ல மாட்டோம். ஸோ உங்களுக்கு பிடிச்ச கார் எது வாங்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ, சப்போஸ் உங்களுக்கு டவுட் இருக்குது, யார்கிட்ட கேட்குறதுன்னு தெரியலனா நீங்கள் ஒரு கமெண்ட் பண்ணுங்கள், இல்லாட்டி டிஎம் பண்ணுங்கள். நாங்கள் கண்டிப்பாக வந்து ரிப்ளை பண்ணுவோம். Okay.
Sure, okay, thank you.
Okay, thank you, bye.